நமக்கு தினமும் காலையில் உணவு எடுப்பதற்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி இதை நம்ம எடுத்துக்கணும். இந்த சிவதை குடிநீரோட பலன்கள் என்னன்னு பார்த்தோம்னா, குடல் பகுதி நமக்கு சுத்தமாகும், லிவர் ஃபங்க்ஷன். ஸோ பித்தம் அப்படின்னு சொன்னாலே நம்ம உடலில் கல்லீரலில் சுரக்கக்கூடிய ஒரு திரவம். ஸோ இந்த கல்லீரலில் இந்த சுரப்பி வந்து நார்மலாக இருந்துச்சுன்னா உடலில் பித்தமும் சமநிலையில் இருக்கும்னு சொல்லலாம். அப்போ கல்லீரலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாவதற்கும் கல்லீரலோட ஃபங்க்ஷன், லிவர் ஃபங்க்ஷன் நார்மலாக இருக்கிறதுக்கும் சிவதை குடிநீர் பயன்படுது. இதுவே முக்கியமாக சர்க்கரை நோயாளிகளுக்கும் தாராளமாக இந்த சிவதை குடிநீர் குடிக்கலாம். நீண்ட நாட்களாக எனக்கு வந்து பிளட் சுகர் லெவல் குறையவே இல்லைங்க, சுகர் அதிகமாக இருக்குது, HbA1c level குறையலன்னு சொன்னீங்கனாலும் அவர்களுக்கும் இந்த சிவதை குடிநீர் நம்ம ஸ்பெஷலாக கொடுத்துட்ருக்குறோம். அப்போ பித்தம் தணிவதற்கு இந்த சிவதை குடிநீர் எடுத்துக்கலாம். ஃபேட்டி லிவர் இருந்தாலோ, கால் பிளாடர் ஸ்டோன் இருக்குது, காலையில் கசந்து வாய் கசந்து வாந்தி வர மாதிரி இருக்குது, புளித்த ஏப்பம் இருக்குனாலும் குடல் பகுதியை சுத்தம் செய்வதற்கும் இந்த சிவதை குடிநீர் நமக்கு பயன்படுது.